Chengalpattu மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் காலாண்டு விடுமுறையில் தனியார் பள்ளி செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் மாணவர்களை உடனடியாக வீட்டிற்கு அனுப்ப மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நவீன் வழங்க கேட்கலாம். நவீன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழகத்தில் உள்ள அரசு அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் அக்டோபர் ஆறாம் தேதி வரை காலாண்டு தேர்வு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை தினத்தில் பள்ளி பள்ளிகள் வந்து செயல்படக்கூடாது என தமிழக அரசு திட்டவட்டமாக தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இந்த உத்தரவை மீறி chengalpattu மாவட்டம் காட்டாங்குளத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய பிரபல தனியார் பள்ளியில ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் வந்து நடைபெற்று வந்தது. இது குறித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதனை இதனைத் தொடர்ந்து பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களை வந்து விரைவாக அவர்கள் வந்து வீட்டிற்கு அனுப்பவும், அதே போல இந்த காலாண்டு விடுமுறை தினத்தில் வந்து பள்ளிகள் தனியார் மற்றும் அரசு பள்ளிகளில் வந்து சிறப்பு வகுப்புகள் வந்து நடத்தக்கூடாது என மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் தற்போது எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களை வந்து வெளியே அனுப்பும் பணிகளில் அந்த பள்ளி நிர்வாகம் தற்போது ஈடுபட்டிருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி நவீன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.